வணக்கம். அமர்ந்திருக்கும் சிங்கத்தைப் போல் தோற்றமளிக்கும் 5 நட்சத்திரங்களின் கூட்டம் இது. தனுசு ராசியில் பூரண நட்சத்திரமாக இது அமைகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் சிங்கத்தின் இயல்புகள் இருக்கும். ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம் என்பர். ஆனால் ஏற்கனவே சொன்னது போல் இதற்கெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஆதாரமில்லை. அதேபோன்று மூலத்து மாமியார் மூலையிலே என்றும் சொல்வழக்கு உண்டு. அதாவது மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆணையோ பெண்ணையோ மணந்தால் மாமனார் உயிர் நீத்து விடுவார், அதனால் மாமியார் விதவையாகி மூலையில் உட்கார்ந்து விடுவார் எனும் பொருளில் அப்படிச் சொல்வார்கள். ஆனால் இதுவும் மூட நம்பிக்கையே. மாமனாரின் மரணத்தை நிர்ணயிப்பது அவரது ஆயுட்பலமும் அவர் மனைவியின் மாங்கல்ய பலமும் அவரது மூத்த பிள்ளையின் ஜாதகத்தில் தெரியும் கர்ம பலனும்தான் என்று சாஸ்திரம் தெளிவாகக் கூறுகிறது. இதில் மருமகனையோ மருமகளையோ மூல நட்சத்திரத்தை வைத்துக் காரணம் காட்டுவதும் பயப்படுவதும் அறியாமை. பொதுவான குணங்கள். தனுசு ராசியில் குருவை அதிபதியாகக் கொண்டவர்கள். அறிவையும் புகழையும் பெற பெரிதும் முயற்சிப்பார்கள். கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். நல்லவர்கள், வல்லவர்கள். அதே நேரம் கர்வமும் மிகுந்திருக்கும். போராடுவதற்கு தயங்காதவர்கள். இந்த நட்சத்திரத்துக்கு உரிய பறவை சக்கரவாக பக்ஷி. ஆதலால் இவர்களுக்கு இசையிலும் மற்ற கலைகளிலும் நாட்டம் இருக்கும். யானைக்கு வாலாக இருப்பதை விடவும் ஈக்கு தலையாக இருப்பது மேல் எனும் தத்துவத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள். ஜாதக அம்சங்கள் உயர்வாக இருந்தால் பிறருக்கு உதவுவதில் நாட்டமும் தர்ம சிந்தனையும் அதிகம் இருக்கும். உணர்ச்சி வசப்படுதலும் கோபமும் உண்டு. ஆழ்ந்த தெய்வ பக்தியும் குடும்பத்தில் பாசமும் இவர்களது சிறப்பான குணங்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கேது தசை முதல் தசையாக அமையும். ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு எப்போதும் விசுவாசமாக நடந்து கொள்ளும் தன்மை கொண்டவர்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஸ்ரீராமரின் பக்தனான ஹனுமன் அவதரித்த நட்சத்திரமாக கூறப்படுவது மூலம். எதையும் அதன் அடிநாதம் வரை சென்று ஆராயும் தன்மை மூல நட்சத்திரத்திற்கு உண்டு. கேதுக்கு உரிய moolam natchathiram குருவின் வீடான தனுசில் இருப்பதால் இவர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக சிந்தனையும் நுணுக்கமான அணுகுமுறையும் நிறைந்து இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். இவர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரும். அது இவர்களுடன் பழகுபவர்களையும் பாதிக்கும். ஆனாலும் எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வெற்றி காண்பார்கள். எதிர்காலத்தை பற்றிய இவர்களது கவலையை ஆண்டவரிடம் ஒப்படைப்பது இவர்களின் இயல்பு.
வரவு செலவு விவகாரத்தில் கட்டுப்பாடுகள் இல்லாததால் அவ்வப்போது கஷ்டங்களை சந்திக்க நேரும். இவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதை விரும்புவார்கள். ஆனால் இவர்களே அதை பின்பற்ற மாட்டார்கள். தொழிலில் அடிக்கடி மாற்றத்தை சந்திக்க வேண்டி வரும். நண்பர்களுக்காக தன்னுடைய வருமானத்தை அதிகம் செலவு செய்வார்கள். ஸ்ரீராமரிடம் அனுமன் தன்னை ஒப்படைத்தது போல இவர்களும் இவர்கள் தங்கள் திறமை, ஆற்றல் அனைத்தையும் தங்கள் எஜமானர்களுக்கு ஒப்படைப்பவர்களாக இருப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்த பலர் தனித்து இயங்கும் தன்மை இல்லாதவர்களாக இருப்பார்கள். அதனால் வசதியானவர்கள், தொழிலதிபர்கள், அரசியலில் உயர் பதவியில் இருப்பவர்கள் என யாரையாவது சார்ந்தே இவர்களது வாழ்க்கை செல்லும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பொது நிறத்துடன் இருப்பார்கள். கள்ளம் கபடம் இல்லாமல் இருப்பார்கள். பிடிவாத குணம் இருப்பதால் மற்றவர்களை கையாள முடியாத நிலை ஏற்படும். அதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரும். பொதுவாக மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மன வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. அப்படி அமைந்தாலும் நிலைப்பதில்லை. மூல நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆகியும் பிரிந்து இருப்பவர்கள், மன வாழ்க்கையில் திருப்தி இல்லாதவர்கள், விபத்தில் சிக்கியவர்கள் போன்றவற்றை குறிக்கும். மூல நட்சத்திரமானது அங்குசம், சிங்கத்தின் வால், யானையின் தும்பிக்கை போன்ற வடிவங்களில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவற்றை தங்கள் தொழில் மற்றும் வணிகங்களுக்கு லோகாவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ராட்சத கணம் கொண்ட மூல நட்சத்திரத்தின் அதிதேவதை ஆஞ்சநேயர் மற்றும் சிவன். பரிகாரத் தெய்வம் விநாயகர். ராமேஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ பதஞ்சலி சித்தர் ஜீவ சமாதியையும் வணங்கலாம். உகந்த மலர் வெண்சங்கு. மூல நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் மராமரம். எனவே கோவில் மற்றும் இதர இடங்களில் உள்ள மராமரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது சிறப்பு. இந்த நட்சத்திரத்திற்கான மிருகம் பெண் நாய், பறவை செம்போத்து. எனவே இவற்றுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. தக்கோலம் அருகே உள்ள மப்பேடு சிங்கேஸ்வரர் உடனுறை புஷ்பகுஜாம்பாள் ஆலயமே இந்த நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். ஜென்ம நட்சத்திரத்தில் மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்தில் வழிபடுவது நல்லது. மூல நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள எருமை தானம் செய்வது நல்லது.
கேதுவின் ஆதிக்கத்தில் வரும் மூன்றாவது நட்சத்திரம் மூலம். ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வது உண்டு. ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் இதில் உண்மை இல்லை. ஆனி மூலம் அரசாளும், பின் மூலம் நிர்மூலம் என்று சொல்வதுதான் சரி. ஆனி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு சந்திரன் தனுசு ராசியில் இருக்கும். அப்படி தனுசு ராசியில் இருக்கும் சந்திரனை மேஷம், மிதுனம், சிம்மம் ஆகிய ராசிகளில் ஏதேனும் ஒரு ராசியில் இருக்கும் குரு பார்த்தால் அந்த ஜாதகருக்கு நாடாளும் யோகம் ஏற்படும். அதேபோல் moolam natchathiram 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிரிகளை நிர்மூலமாக்குவார்கள் என்பதுதான் சரி. அனுமனின் நட்சத்திரமான மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெற்றோரையும் பெரியோர்களையும் மதித்து நடப்பீர்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்துச் செயல்படுவீர்கள். பொறுமையின் சிகரமாகத் திகழ்வீர்கள். ஆனால் அநியாயம் செய்பவர்களைக் கண்டால் பொங்கி எழுவீர்கள். நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். சுயகர்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டால் பொறுத்து கொள்ள மாட்டீர்கள். ஆன்மீக சம்பிரதாயங்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். கல்வியறிவும் சிறந்த பேச்சாற்றலும் பெற்றிருப்பீர்கள். இளம் பருவத்திலேயே சுக்கிர தசை வந்துவிடுவதால் கலைத்துறையில் பிரகாசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வீடு, வாகனம் போன்ற அனைத்து வசதிகளையும் பெற்று வாழ்வீர்கள். பணியிடத்தில் நிர்வாகத்துக்கு விசுவாசமாக நடந்து கொள்வீர்கள். சித்தர் பீடங்களுக்குச் சென்று தியானம் செய்வதில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். மனம் போல் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணையும் குழந்தைகளும் மிகுந்த பாசத்துடன் இருப்பார்கள். பிள்ளைகளின் படிப்பு விஷயத்திலும் அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமைத்து தர வேண்டும் என்பதிலும் மிகுந்த கவனத்துடன் இருப்பீர்கள். எப்போதும் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். கலை, விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். மூலம் 1ஆம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய். moolam natchathiram முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துணிந்து நின்று சமாளிப்பீர்கள். துன்பங்களும் சோதனைகளும் ஏற்பட்டாலும் கலங்காமல் சமாளித்து மீண்டு வருவீர்கள். மிகுந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் பெற்றிருப்பீர்கள்.
நம்பிக்கை துரோகிகளை மன்னிக்கவே மாட்டீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். தாய் தந்தையிடம் மிகவும் அன்பாக நடந்து கொள்வீர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்பட மாட்டீர்கள். அப்படியே உணர்ச்சி வசப்பட்டாலும் உடனே சகஜ நிலைக்குத் திரும்பிவிடுவீர்கள். வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். அதே நேரம் அவர்கள் தவறு செய்யும் போது கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றியே தீருவீர்கள். செலவு செய்வதில் கணக்கு பார்த்துச் செய்வீர்கள். மூலம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரன். இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி ரிஷப சுக்கிரன். இதில் பிறந்த நீங்கள் சமயோசிதமாக நடந்து கொள்வீர்கள். எப்போதும் மலர்ந்த முகத்துடன் காணப்படுவீர்கள். உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். புது புது ரகங்களில் டிசைன்களில் ஆடைகளையும் ஆபரணங்களையும் வாங்கிக் குவிப்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். அதற்கேற்ற வசதியும் வந்து சேரும். எதிரிகளைக் கூட மன்னித்து ஏற்றுக்கொள்வீர்கள். உறவினர்களுக்கு கொடுக்கும் அதே முக்கியத்துவத்தை நண்பர்களுக்கும் கொடுப்பீர்கள். பல மொழிகளைக் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். படிப்பில் முதலாவதாக இருப்பீர்கள். மற்றவர்களிடம் அளவுக்கு அதிகமான இரக்கம் காட்டுவீர்கள். தந்தை வழியில் சொத்துக்கள் இருந்தாலும் சுயமாக உழைத்து மேலும் சொத்து சேர்ப்பீர்கள். பெற்றோரையும் பெரியோரையும் மதித்து நடப்பீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நடப்பீர்கள். மூலம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதன். சிறந்த கல்வியறிவும் பல துறைகளில் பரந்த ஞானமும் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்களை எளிதில் நம்பிவிட மாட்டீர்கள். அதேபோல் மற்றவர்கள் சொல்வதையும் கேட்க மாட்டீர்கள். உங்களுக்குச் சரியென்று பட்டதையே செய்வீர்கள். வாதம் செய்வதில் வல்லவராக இருப்பீர்கள். எப்போதும் படித்துக் கொண்டே இருப்பீர்கள். மனோதத்துவத்தில் நிபுணத்துவம் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்களின் மனதை புரிந்து கொண்டு நடந்து கொள்வதில் சமர்த்தராக இருப்பீர்கள். சிறு வயதில் அடிக்கடி ஏமாற்றங்களுக்கு ஆளாகவும் நேரிடும். உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒரு எல்லையுடன் தான் அவர்களுடன் உறவாடுவீர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளைச் செய்வீர்கள். சுதந்திரமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கும் பிள்ளைகளுக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படச் செய்வீர்கள்.
moolam நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சந்திரன். moolam நான்காம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சந்திரன். எப்போதும் சிரித்த முகத்துடன் அமைதியின் உருவமாக இருப்பீர்கள். எதையும் திட்டமிட்டுச் செயல்படுவீர்கள். எந்த விஷயத்திலும் தோல்வியே வரக்கூடாது என்று நினைப்பீர்கள். பல துறைகளிலும் தேர்ந்த அறிவு பெற்றிருப்பீர்கள். அரசியலில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை சுலபத்தில் நம்பிவிட மாட்டீர்கள். அதிகாரப் பதவியில் அமரும் யோகம் உண்டு. எப்போதும் சமாதானமாக இருக்கவே விரும்புவீர்கள். ஆனால் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவீர்கள். செல்வம் சேர்ப்பதிலும் செல்வாக்குடன் இருக்க வேண்டும் என்பதிலும் துடிப்பாக இருப்பீர்கள். இயக்கங்களில் தலைமை பொறுப்பு வகிக்கும் வாய்ப்பு ஏற்படும். தாயிடம் அதிக அன்பும் மரியாதையும் கொண்டிருப்பீர்கள். பிள்ளைகளை அரவணைத்துச் செல்வீர்கள் என்பதால் அவர்களும் உங்கள் விருப்பத்துக்கு மாறாக நடந்து கொள்ள மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.